நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Bengaluru கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு R C B அணி நிவாரணம் அறிவித்திருக்கிறது. தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் பாரதி இணைகிறார். Bharathi, over to you.
R C B முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றியது, ஐபிஎல் கோப்பையை. இதை மிகப்பெரிய அளவில் கொண்டாட வேண்டும் என அந்த அணி நிர்வாகம் முடிவு செய்திருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக நேற்றைய அந்த கூட்ட நெரிசல் சம்பவம் அந்த அணியின் முழுமையான வெற்றி கொண்டாட்டத்தை பாதித்திருக்கிறது. அதை தனது ட்விட்டர் பக்கத்தில், அதாவது எக்ஸ் தள பக்கத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டு ஆர்சிபி அணி நிர்வாகம் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இது வந்து வெறும் நிதி உதவியாக அல்ல, இது ஆர்சிபி அணியின் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு வலி மிகுந்த சம்பவம். இதை தாங்கிக் கொள்ள அந்த குடும்பத்துடன் நாங்கள் துணை நிற்போம். ஒரு சிறிய நிதி உதவியாக இந்த பத்து லட்சம் ரூபாய் அவர்கள் குடும்பத்திற்கு வழங்குவதாக ஆர்சிபி நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த கூட்ட நெரிசல் சம்பவத்தில் காயமடைந்தார்களோ அவர்களுக்கும் நிதி உதவி வழங்கப்படும். ஆர்சிபி கேர்ஸ் என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டு அதன் வாயிலாக அந்த காயமடைந்தவர்களுக்கும் நிதி வழங்கப்படும். ஆர்சிபி நிர்வாகம் எப்போதும் ரசிகர்களின் தனது ரசிகர்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கும் என்றும் அதன் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஆர்சிபி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியால் தான் குழப்பம் என பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கும் நிலையில் ரசிகர்களுக்காக ஆர்சிபி அணி இந்த நிதியை அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கதாக பலர் கூறினாலும் கூட அந்த குடும்பத்தினர் சார்பில் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் வலியை பகிர்ந்து கொள்வதாக ஆர்சிபி அணி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அது அவர்களுக்கு சற்று ஆறுதலை தரும்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.